நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியாக பார்க்க போகிறோம். ரொம்ப நிறைய பேருக்கு ரொம்ப ஹாப்பியாகவே இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெயிட்டேஜ் மதிப்பெண் வந்து இயருக்கு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மிகப்பெரிய விஷயம். அது வயது தளர்வு கொடுக்குறேன்னு சொல்லி அரசு சொல்லியிருக்கு. tet தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பாருங்கள், ஜிஓ நம்பர் அதாவது 146 147 இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் நியமனத்துக்கு tet தேர்ச்சி பெற்ற ஆண்டின் அடிப்படையில் தகுதி மதிப்பெண்கள் நிர்ணயம் செய்து அரசாணை வெளியீடு ஒரு செய்தி வந்திருக்கு. பாருங்கள், ஜிஓன்னு சொல்லியிருக்காங்க. பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் செயல்படும் அரசு பள்ளிகளில் இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் நேரடி நியமனம் சிறப்பு விதிகளில் நிர்ணயிக்கப்பட்ட ஆசிரியர்கள் நேரடி பணி நாடுகளுக்கான வச்ச வயது வரம்பினை சிறப்பு நிகழ்வாக கருதி ஒரு முறை மட்டும், சரிங்களா, இந்த வெயிட்டேஜ் வந்து ஒரு முறை மட்டும் உயர்த்துதல் ஆணை வெளியிடப்படுகிறது. 147 பள்ளிக்கல்வித்துறை ஆசிரியர் நேரடி நியமன தேர்வில் ஆசிரியர் நல்லா தெரிஞ்சுங்க, ஆசிரியர் நேரடி நியமன தேர்வில் சொல்கிறாங்க. tet தேர்ச்சி பெற்ற இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் பணியாளருக்கு அவர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆண்டின் அடிப்படையில் தகுதி மதிப்பெண்கள் வெயிட் மார்க் நிர்ணயம் செய்தல் ஆணை வெளியிடப்படுகிறது. சரிங்களா, முழு அரசாணை விரைவில் அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. மிக ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். சரி, படிக்கிறதுக்கு எல்லோரும் தயாராக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை முடிச்சுக்கிறேன். மகிழ்ச்சி, நன்றி.